நம்ம தமிழ்நாட்டில் indian bank ரெக்ரூட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சில டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு இதுக்கான மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் வரைக்கும் பர் மந்த் வந்து உங்களுக்கு சேலரி இருக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அண்டு இதுக்கு என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் தான் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் அண்ட் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதோடு நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ காய்ஸ், இந்தியன் பேங்க்லேருந்து வந்திருக்கக்கூடிய official notification and application download பண்ணக்கூடிய லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் மறக்காமல் டவுன்லோட் பண்ணி படித்து பாருங்கள். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதுதான் இதோடைய அஃபிஷியல் கேரியர் வெப்சைட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா W W dot Indian bank dot careers dot com அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டாட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் கேரியர்ஸ்னு இருக்கும். கரண்ட் ஓப்பன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசெண்டாக வந்து என்னென்ன அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலிஸ்ட் கான்ட்ராக்ட் பேஸுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதுக்கான ரிசல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ அவங்கெல்லாம் உங்களுடைய நேம் இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் ஆஃப் சப்போர்ட் ஸ்டாஃப்காக வந்து பார்த்தீங்கன்னா A T Indian bank self employment training இன்ஸ்டிடியூட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவண்ணாமலையிலேருந்து உங்களுக்கு இந்த ஜாப் வந்து வெளியிட்டிருக்காங்க. அட்வர்டைஸ்மெண்ட்டை நீங்கள் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிரும். Indian bank self employment training இன்ஸ்டிடியூட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கு ஏதாவது ஒன்று டவுட்டு அந்த மாதிரி இருக்குன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மொபைல் நம்பரும் அண்ட் டுவெல்த் நம்பரும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அண்டு இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா indian bank ட்ரஸ்ட் ரூரல் டெவலப்மெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் கலடு அதாவது கடலூர், தருமபுரி, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, க நாமக்கல் அண்ட் கள்ளக்குறிச்சி, பானிபட், சேலம், திருநெல் அதாவது திருநெல்வேலி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில கண்ட்ரியில் அதர் ஸ்டேட்லேயும் உங்களுக்கு இருக்குது அப்படின்றதையும் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராக்ட் பேஸில் தான் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸர்ஸ் அசிஸ்டண்ட் வேலையை வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டாக உங்களுக்கு ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க.
அந்த வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா நிரப்புறதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கும் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சார் நீங்கள் கிராஜுவேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எது படிச்சிருந்தாலும் okay. And science, commerce, arts இந்த மாதிரி நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எம்எஸ்டபிள்யூ, எம்ஏ ரூரல் டெவலப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஏ சைக்காலஜி, பிசியாலஜி, பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்ரிகல்ச்சரோ, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எது படிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி மார்க்கெட்டிங் படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இன்க்ளூடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ப்ரிவியூ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்லி ப்ரொஃபைடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைடு, அதாவது ஆசிரியராக இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் அப்ளை பண்ண முடியாது, அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்றத இவங்க வந்து ஷார்ட் ஃபார்மில் வந்து கொடுத்துருக்காங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில்லை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் லோக்கல் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரீட் அண்ட் ரைட் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்க்ளூடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தால் அக்செப்டபுள் அப்படின்றதையும் இவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் வேலைன்னா உங்களுக்கு எழுதுறதுக்கும் அண்ட் படிக்கிறதுக்கும் உண்டான வேலையை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா உங்களுக்கு எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். அதாவது லோக்கல் லாங்குவேஜ் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுதோ இல்லையோ உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியணும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல், அதாவது ஸ்கில்லை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடிஷ்னல் ஸ்கில் உங்கள்கிட்ட வந்து என்னென்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டரை பற்றி நீங்கள் M S Office and internet and Tally typing இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அண்டு இங்கிலீஷ் டைப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக கேட்குறாங்க. அண்ட் அட்வான்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அட்வான்ஸாக சொல்லியிருக்காங்க. இதில் அதர் ரெக்குவயர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேலிடாத வேலிடான உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் வந்து முப்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு சேலரி இருக்கும். இன்க்ளூடு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு கை கிடைக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இங்கேயே கொடுத்துருக்காங்க. உங்களுடைய இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபில்லப் பண்ணுறப்போ தான் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணியிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? உங்களுடைய ஃபோட்டோவுக்கு முன்னாடி உங்களுடைய பேர் இருக்கணும். அண்டு இவங்க சொல்லியிருக்கிற மாதிரி father name, date of birth and இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா address, resident address, permanent address இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய போஸ்ட், அதாவது ஃபோட்டோ காப்பி வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்டு நீங்கள் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் மூலிமா தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். இவங்க இவங்க கொடுத்துருக்கிற இந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட்டோட ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்டோட அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போஸ்ட் மூலிமா நீங்கள் ஸ்பீடு போஸ்ட் மூலியமாவோ இல்லை நார்மல் போஸ்ட் மூலியமாவோ நீங்கள் ஏதாவது ஒரு போஸ்ட் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல வந்து ரிட்டன் எக்ஸாம் இருக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ இருக்கும். ரிட்டன் எக்ஸாமில் என்னென்ன இருக்கும் அப்படின்றதையும் இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு general knowledge and computer ability பற்றி வரும். அண்ட் பர்சனல் இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி அபிலிட்டி இருக்கா, அண்ட் லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கா, அண்ட் அடி அது ஆப்டிடியூடு வந்து உங்களுக்கு இருக்கா அப்படின்றத இவங்க வந்து செக் பண்ணுவோம் அப்படின்றத இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் செலக்டட் கேண்டிடேட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிவிட்டு அண்டு குவாலிஃபைடான ரெக்கமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்து இருக்கும். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவங்க கொடுத்துருக்கிற அத்தனை டிஸ்ட்ரிக்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி வரும்போது உங்களுக்கு வந்து ரீகால் பண்ணுவோம் அப்படின்றதையும் இவங்க வந்து ஒன்ஸ் வந்து திரும்ப திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட்டை வந்து என்ட்ரி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் டியூட்டிஸ் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பேங்க் இன்சைடில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் இதுக்கான அப்ளிகேஷன். சரிங்களா? இவங்க சொல்லியிருக்கிற மாதிரி ஃபோட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஃபோட்டோ வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெயர் வந்து உங்களுக்கு என்ட்ரி பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ட்ரி பண்ணிட்டு இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து இவங்க கொடுத்துருக்கிற இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் போய் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த டேட்டுக்கு அப்புறம் ஒரு நாளாவது கழிச்சு அந்த மாதிரி போச்சுன்னா உங்களுடைய டாக்குமெண்ட்டை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபோட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெயர் இல்லைனாலும் நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு இந்தியன் பேங்க்கில் வந்து வேலை கிடைக்கிறது ஒரு ரேருன்னு கூட சொல்லலாம். அண்ட் ஆல் டிஸ்ட்ரிக்டிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை இருக்கும். ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். So thank you.